Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முட்டை ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன கப் அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கொஞ்சம் சால்ட்டு போட்டு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கேன். தட்டில் ஆற வச்சுருக்கோம்னா நம்ம சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அரை வேக்காட்டில் வச்சு ஆற வச்சுன்னு ஒட்டாமல் இருக்கணும். சாதம் ஒன்றோட ஒட்டாத இருந்தால் தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும். ஃப்ரைட் ரைஸ் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி. 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி முட்டை வந்து நம்ம பொடி மாஸ் பண்ணிக்கலாம். முட்டை நல்லா உடச்சி நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். 5 பல் பூண்டு போட்டு வதக்கலாம். பூண்டு சேர்ந்தோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நீல வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ சாதம் செய்யணுமோ அந்த அதுக்களவு வெங்காயம் சேர்த்துக்குங்க. நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து கேரட்டு, கோஸு, பீன்ஸ் இதெல்லாம் சேர்க்கலாம். நான் வந்து கேரட்டு, கோஸு இல்லை பீன்ஸு, குடமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ நீல வாக்கில் மெலிசாக பொடிசாக கட் பண்ணிக்கணும். பீன்ஸு, இது குடமிளகா, கேரட்டு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க எல்லாத்தையும். ரொம்ப வேகக்கூடாது. இந்த எண்ணெயிலே ஆற இது வெந்தம் நம்ம சேர்த்தோம்னா பாதி வெந்திருக்கணும். ஃபுல் வெந்துருச்சுன்னா குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. ஹோட்டல் செய்கிற மாதிரி டேஸ்ட் கிடையாது. சாப்பிட்டா கொஞ்சம் வாயில் கடிப்படணும் நறுக்குன்ட்டு. நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. நான் சால்ட்டு போட்டும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து எண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு இந்த சாதத்தை சேர்த்து சோயா சாஸ் அரை ஸ்பூன் போட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் இதுக்கு தேவையான அளவு.
நம்ம முட்டை பொடி மாஸ் பண்ணி வச்சுக்கலாம், முட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் கிளறிக்கலாங்க. இந்த சோயா சாக்ஸு அரை டேபிள் ஸ்பூன் முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கிற பார்த்து பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாம் உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் ஃப்ரைட் ரைஸ். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து இறக்கலாங்க. முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.